Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாந்த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்கள் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை தொடங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா இரண்டாவது அத்தியாயத்தினுடைய சாராம்சம் இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணர் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது லௌகிக்க ரீதியாக, அதாவது உலகியல் அனுபவத்துடன் கூடி அணுகுவதும் ஒரு முறையாக இருக்கின்றது. அர்ஜுனா, அந்த லௌகிக்க முறையையும் நீ உணர்ந்து கொள்வாயாக என்று சொன்னார். நாம் கடந்த வகுப்புல பார்த்தோம் இல்லையா, முதல் பத்து ஸ்லோகங்கள் குரு உபசதனம். அர்ஜுனன் தன்னுடைய மனநிலையை சிஷ்யனாக மாற்றி குருவாக கிருஷ்ணரை ஏற்றுக்கொண்ட அந்த விஷயத்தை பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் பிரம்ம வித்யா என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாபெரும் விஷயமானது கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தோம். அதிலும் கூட குறிப்பாக பன்னிரெண்டாவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் பிரம்மன் என்கின்ற ஒரு சமாச்சாரமானது நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. பிரம்மனை தெரிஞ்சு நான் என்ன சுவாமிகளே பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும்.
ஏன்னு சொன்னால் நம்முடைய பள்ளிக்கூடங்களில் அது கற்றுக் கொடுக்கப்படவில்லை. பிரம்மன்னு ஒரு விஷயம் இருக்கிறதப்பா, அந்த விஷயமானது இந்த சிருஷ்டிக்கே ஆதாரமாக இருக்கிறது. அது உலகில் பொருளை போன்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. அதற்கு பகவத்கீதை முதலிய ஆன்மீக நூல்களே அதற்கு ஆதாரமானவைகள்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் நமக்கு சொல்லித்தரப்படலை. அதனால் என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு பொருள் இருக்கிறதா இல்லையா? நமக்கு வந்து அண்ட சராச்சரங்களில் எத்தனையோ விதமான கிரகங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சயின்ஸு சொல்ல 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 சொல்ல, ஓ நம்முடைய நவகிரகங்களை தாண்டி நிறைய கிரகங்கள் இருக்கின்றன, அந்த கிரகங்களுக்கெல்லாம் பேர் வைத்து நாம் இப்போ வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இந்த கலீலியோ என்பவர் இருப்பதற்கு முன்பு வரைக்கும் நமக்கு இந்த பூமி தட்டையானது அப்படிங்கிற ஒரு ஞானத்தோடையே வாழ்ந்து கொண்டிருந்தோம். பூமி தட்டையானது அப்படிங்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்ந்ததும் வாழ்க்கை தான். அப்பொழுதும் மக்கள் சுக துக்கங்களை அனுபவித்து கொண்டுதான் இருந்தார்கள். பூமி உருண்டையானது அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்ட பிறகு, முதல்ல அவரை சொன்ன உடனே அவரை தூக்கில் போட்டாச்சு. ஆனால் அந்த விஷயத்தை புரிந்து கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையினுடைய சுக துக்கங்கள் அப்படியே தொடர்ந்தாலும் நம்முடைய விஞ்ஞான வளர்ச்சி என்பது எவ்வளவு மாறி இருக்கிறது நமக்கு தெரியறது இல்லையா? அந்த மாதிரி வாழ்நாள் முழுவதுமே பிறந்து இந்த அழிவை சந்திக்கக்கூடிய மாற்றங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்த சரீரத்தை தான் நான் சொல்லி, இந்த சரீரம் தேயும் போது நானும் தேய்ந்து, இந்த சரீரம் ஆரோக்கியத்துடன் பிரகாசிக்கும் போது நானும் பிரகாசத்துடனும் சந்தோஷத்துடனும் இருந்து, பிறகு இந்த சரீரம் அழிந்து பட்டு போகும்போது நானும் அழிந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடருவதற்கும், இந்த சரீரம் என்பது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் பிரம்மஸ்வரூபி. பிரம்மன்னு சொன்னா என்ன? நித்திய சுத்த புத்த முக்த ஸ்வரூபி, சர்வகதா சர்வவியாபி அப்பிரமேய ஸ்வரூபாக, இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கப்பட்டது. இந்த அத்தனை டீச்சிங்குமே இரண்டே இரண்டு வார்த்தையில் கொண்டு வந்து பகவான் கிருஷ்ணர் அடக்கிவிட்டார். என்ன அப்படின்னு கேட்டார், ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலும் ஒவ்வொரு உயிரிடத்திலும் இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன, இரண்டு விஷயங்கள் அவனால் அனுபவிக்கப்படுகின்றனன்னு சொல்றார். அதைத்தான் பதினாறாவது ஸ்லோகத்துல ரொம்ப அழகாக சொன்னார்.
என்ன அப்படின்னு கேட்டால், நாசதோ வித்யதே பாவோ நா பாவோ வித்யதே சதஹ உபயோரபி திருஷ்டோந்தஹ துணையோஸ்தத்வதர்ஷிபிஹி அப்படின்னு சொல்லி மிகவும் அழகாக சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று சத் என்றும் மற்றொன்று அசத் என்றும் கூறப்படுகிறது. இப்போ என்னிடத்தில் சத் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கிறது, அசத் என்கின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்களுமே என்னால் அனுபவிக்கப்படுபவைகள், உங்களால் அனுபவிக்கப்படுபவைகள், ஒவ்வொரு உயிர் ஜீவ ஜந்துக்களாலும் அனுபவிக்கப்படுபவைகள்னு சொல்லிட்டார். அப்ப சத் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், மூன்று காலத்திலும் மாற்றங்கள் இல்லாமல் நிலையாக நிற்பது, நான் நான் என்று அனுபவிக்கப்படுவது, உணர்வு சொரூபமாக இருப்பதுன்னு சொல்லி அதைத்தான் இத்தனை ஸ்லோகங்களிலும் சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போ நமக்கு என்கிட்ட இரண்டு சமாச்சாரங்கள் இருக்கு. ஒன்று சத் என்கின்ற என்னுடைய உண்மை ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பதினைந்து ஸ்லோகங்களிலும் நமக்கு சொல்லப்பட்டது அதுதான். அப்போ நான் அழிகின்ற இந்த சரீரம் அல்ல அப்படிங்கிறது நமக்கு புரிந்தாலே பெரிய சமாச்சாரம், ஒரு அதிசயம் நிகழ்ந்து விடுகிறது. இந்த அதிசயமானது சினிமாவில் காண்பிப்பது போலவோ அல்லது வேறு ஏதாவது வந்து விஎஃப்எக்ஸ்ன்னு சொல்கிறா இல்லையா, அது மாதிரி எஃபெக்ட் எல்லாம் வச்சு எல்லாம் நடக்காது. இந்த அதிசயமானது அமைதியாகவும் தெளிவாகவும் நம்மால் அனுபவிக்கப்படக்கூடியது. அப்போது நான் என்பவன் சத் பரம்பொருள், உண்மை பரம்பொருள். உண்மைன்னு சொன்னால் என்றுமே நிலைத்து நிற்கக்கூடிய பரம்பொருள். அதே போல என்னுடைய ஐந்து பூத்தங்களிலான இந்த சரீரமானது அசத் என்று கூறப்படுகிறது. இந்த சரீரத்திற்குள் இருக்கக்கூடிய மனம் என்பது அசத் என்று கூறப்படுகிறது. மனதிற்குள் இருக்கக்கூடிய புத்தி என்பதும் அசத் என்று கூறப்படுகிறது. என்னுடைய எண்ணங்களும் இந்த உலகத்தை பற்றியதாக, அதாவது அசத் விஷயத்தை பற்றியதாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லி புரிந்து கொண்டாலே பெரிய மாற்றம் நிகழும். அப்போ இந்த அசத்தை சார்ந்து தான் இந்த வாழ்க்கையை நான் நடத்தி கொண்டிருந்தேன் அப்படின்னு புரிஞ்சிடும். அப்போ என்னுடைய சரீரத்தை போஷாக்கு பண்ணணும், அதில் ஒன்றும் தவறு கிடையாது, அது செய்யணும். ஊன் உடம்பு ஆலயம் உள்ளம் பெரும் கோயில்னு சொல்லி திருமந்திரமே சொல்கிறது. இந்த உலகத்தை போஷிக்க வேண்டும், இந்த சரீரத்தை, நம்மளுடைய உலகம் இந்த சரீரம் தானே, இந்த சரீரத்தை போஷிக்க வேண்டும். ஆனால் இந்த சரீரமே நான், இந்த சரீரத்துடன் நான் மடிந்துபட்டு போவேன்னு சொல்லி நினைத்துடக்கூடாது.
அதனால தான் கிருஷ்ணர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நாசுக்காக சொல்றார். முதல்ல எடுத்த உடனே நீ அழியாதவன் அவர் சொல்லவே இல்லை, இதுவரைக்கும் சொல்லவே இல்லை. அது ஆச்சாரியர்களுடைய பாடத்திட்டங்களில் அந்த பரம்பொருள் உன்னால் அனுபவிக்கப்படுகிறது நான் என்கின்ற வடிவில்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா அதை பற்றி சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால் ஒரே ஒரு விஷயத்தை ஆரம்பித்தார். நத்வே வாகம் ஜாத்து நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாஹ அப்படின்னு சொல்லி சொன்னார். உனக்கும் எனக்கும் மரணம் என்பது அல்ல, உனக்கும் எனக்கும் பல்வேறு பிறவிகள் கடந்திருக்கின்றன அப்படி சொல்லிவிட்டு பிரம்மன் என்கின்ற விஷயமாக உன்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதாவது நிலையான வஸ்து நீ, உன்னிடத்திலேயே நிலையில்லாத வஸ்துவாகிய சரீரம் மனம் புத்தியும் இருக்கிறது. நீ சரீரம் மனம் புத்தியை சார்ந்து உன்னுடைய வாழ்க்கையை நடத்தினேன்னா நித்திய கண்டம் பூர்ண ஆயுஷுன்னு சொல்லுவார். இது சொல்றது உண்டு இல்லையா? அதாவது நித்திய கண்டம்னாக்கா ஒவ்வொரு நாளும் பயந்து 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 தொண்ணூறு வயசு வாழ்ந்துடுவார். அந்த மாதிரி நித்திய கண்டம் பூரண ஆயுசுங்கிற மாதிரி இந்த சரீரத்தை வச்சே நம்ம பிரச்சனைகளை நாமே உருவாக்கி கொள்ளுகிறோம். இந்த சரீரம் மாற்றத்தை உள்ளடக்கியது. அந்த மாற்றங்கள் எதனால் அப்படிங்கிறத சொல்ல வரப்போறார். இப்போ சத் அப்படிங்கிற ஒரு அம்சத்தை மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கிறார். என்னிடத்தில் இரண்டு அம்சங்கள் என்னால் அனுபவிக்கப்படுகின்றன. எப்பொழுது அப்படின்னு சொன்னால் தூக்கம், விழிப்பு, கனவு, இந்த மூன்று நிலையிலும் அனுபவிக்கப்படுகிறது. விழிப்புல நான் எதை அனுபவிக்கின்றேன்னு சொன்னால் என்னை நான் அனுபவிக்கின்றேன், என்னுடைய சரீரத்தை நான் அனுபவிக்கின்றேன், இந்த உலகத்தையும் அனுபவிக்கின்றேன். அப்போ என்னை நான் அனுபவிக்கின்றேன், சத் பரம்பொருளான என்னை நான் அனுபவிக்கின்றேன். அதே போல அசத் விஷயமான என்னுடைய சரீரம், மனது, புத்தி, மேலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அசத்து விஷயங்களான அத்துணை நாம ரூபங்களையும் நான் அனுபவிக்கின்றேன். இது வந்து பகவத்கீதை அப்படிங்கிறது நம்முடைய சொந்த அனுபவங்களையும் துணை கொண்டு சொல்லி கொடுத்து கொண்டே போகும். நான் தூங்கும்போது யார் அனுபவிக்கப்படுகிறார்கள்னு சொன்னா என்னை நான் அனுபவித்து கொண்டிருக்கின்றேன், சத் விஷயமான என்னை நான் அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். கனவுல வந்து ஒரு உலகம் வருகிறது. கனவில் வரக்கூடிய உலகமானது கனவில் வந்து உண்மையாகத்தான் தெரிகிறது. கனவிலிருந்து முழிச்சதுக்கப்புறம், அதாவது கனவிலிருந்து வெளியில் வந்த பிறகு அது கனவு, அது வந்து உண்மையற்ற உலகம்னு புரிகிறது. ஆனால் இந்த நனவு என்பது கனவுக்குள் இருக்கும் பொழுது அது உணரப்படுவதில்லை, தூக்கத்தில் இருக்கும் பொழுதும் அது உணரப்படுவதில்லை. அதனால் நனவு என்பது உண்மையான பல பேருக்கு டவுட். சாஸ்திரம் அதைத்தான் சொல்றது, நனவை உண்மைன்னு சொல்லி நீ வாழ்கின்றாய், அந்த நனவு என்பது கனவு போல அப்படிங்கிறது.
அப்போ எல்லாமே கனவு மாதிரியா, என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் கனவு மாதிரியா அப்படின்னாக்கா கஷ்டப்பட வேண்டாம். உண்மை அதுதான். என்ன சுவாமிகளே, நான் வந்து என்னுடைய குழந்தை மேலே எவ்வளவு பாசம் வச்சு கொண்டு இருக்கின்றேன் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அதுதான் மிஸ்டேக். சாஸ்திரம் வந்து பாசத்தை தவறுன்னு சொல்லவே இல்லை. உன்னுடைய குழந்தையும் நித்திய வஸ்து, அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நித்திய வஸ்துவின் மீது உன்னுடைய அன்பை செலுத்து. அவனுடைய சரீரத்தை பார்த்து அந்த சரீரம்தான் நிலைன்னு சொல்லி அவனையும் தவறாக வாழ்க்கையில் நுழைக்காதே. வாழ்க்கை என்பது நித்தியமாக தன்னை உணர்ந்து வாழ்வது. நான் அழிய போகிறேன் அப்படின்னு சொல்லி வாழ்கிறதுக்கும், நான் அழியாதவன், இந்த உடலானது மாற்றத்திற்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி வாழ்வதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. பூமி தட்டையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வாழ்வதற்கும் பூமி உருண்டை அப்படின்னு சொல்லி வாழ்வதற்குமே எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் தன்னுடைய நிஜ ஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளாமலேயே வாழ்வது, அதைத்தான் குருடர்கள்னு சாஸ்திரம் சொல்றது. அதை தான் பகவான் கிருஷ்ணர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உணர்த்தி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு சரீரமும், அதாவது ஒவ்வொரு ஜீவனும் இரண்டு அம்சங்களை கொண்டவர்கள். என்னது? சத் என்கின்ற அம்சம், அசத் என்கின்ற அம்சம். சத் அப்படின்னாக்கா நான் உண்மை பரம்பொருள், அதைத்தான் ஆத்மான்னு சொல்கிறோம் அல்லது பிரம்மன்னு சொல்கிறோம். அப்புறம் இந்த அழியக்கூடிய விஷயத்தை அசத்துன்னு சொல்லுவோம். இந்த அசத்து அப்படிங்கிறது வந்து தோற்றத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் மாறிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். அதாவது வகுப்பு ஆரம்பிக்கும் பொழுது இருந்த அந்த ஒரு சரீரம் இப்போ இல்லை, மாறிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். அது ஸ்லோவாக நம்முடைய மனமானது அவ்வளவு அழகாக படைக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னு கேட்டால், நம்முடைய அந்த மனதினுடைய சக்திக்கு அதிகமான ஒரு இயக்கம் இருந்தால் அது நமக்கு தெரியாது. ஒரு சின்ன பம்பரம் வந்து ஒரு குழந்தை வந்து விளையாடும் பொழுது அந்த பம்பரத்துக்குனுடைய அருகில் போய் காதை அப்படியே கொடுத்து கேளுங்களேன், எப்படி இருக்கும்? ஒயின்னு ஒரு சவுண்டு வருமா இல்லையா? இவ்வளோ பெரிய பூமி சுற்றுறது, இந்த பூமியில் நம்ம இருக்கிறோம், எவ்வளவு வேகமாக சுற்றுறது, எவ்வளோ பெரிய பருமனை கொண்டது இந்த பூமி, ஏதாவது சத்தம் கேட்குறதா? யாராவது சின்ன இந்த பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு ப பாக்கெட்டை மடிக்கிற பேர் வழின்னு கச்ச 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 கச்சன்னு வந்து சவுண்டு விட்டுட்டு இருந்தால் நமக்கு அப்படியே எரிச்சலாக இருக்கிறதோ இல்லையோ. ஆனால் இவ்வளோ பெரிய பூமி சுற்றுறது, ஏதாவது சவுண்டு கேட்குறதா நமக்கு? கேட்கல. எறும்பு ஊறுறது சர்வுண்டு கேட்குறதா நமக்கு? இல்லை. எந்த ஒரு இயக்கமும் சப்தம் இல்லாமல் இல்லை இந்த அண்ட சராச்சரத்தில்.
ஒரு கொசு வந்து வந்து பறக்கும் பொழுது குயின்னு கேட்குற நம்ம காது, இதே எறும்பு ஊறுறது வந்து நமக்கு கேட்கறதா? கேட்கல. ஏன்னு கேட்டால் அந்த டெசிபிள் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அந்த காது கேட்கும் திறன் என்பது ஒரு அளவிற்கு உட்பட்டது. கண் என்பது ஒரு நுண்ணிய அளவுக்கு மேல் நம்மால் பார்க்க முடியாது. ஒரு பருவுக்கு மேல் பருவாக, அதாவது எல்லா இடத்திலும் வியாபித்து பெரிய விஷயமாக இருப்பதும் நமக்கு புலப்படாது. இந்த கண்ணுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, காதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, நாக்குக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இந்த அளவுக்குட்பட்ட இந்திரியங்களை சார்ந்துதான் நம்முடைய மனமானதும் புத்தியானதும் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. அதனால தான் இந்த கண் என்பது அளவுக்குட்பட்டது ஊனக்கண். இந்த கண், அதாவது பகவத்கீதை என்கின்ற சாஸ்திரங்கள், இவைகள் உண்மையான ஞானக்கண். அதைத்தான் மூன்றாவது கண்ணுன்னு சொல்லி சில பேர்லாம் சித்தர்கள் எல்லாம் சொல்லி கொண்டு போனார்கள். மூன்றாவது கண்ணுன்னு சொன்னோடனே இந்த இடத்துல வந்து ஒரு கண்ணை போட்டு அப்படியெல்லாம் இல்லை. மூன்றாவது கண் என்பது புத்தியை குறிப்பிடுகிறது. சாஸ்திரத்தினால் நமக்கு கிடைத்த அந்த புத்தியை குறிப்பிடுகிறது. இப்போ இந்த மூன்றாவது கண் அந்த புத்தியை தீக்ஷண்யம் செய்து என்னில் இருக்கக்கூடிய என்னுடைய உண்மையான சொரூபத்தை உணர்ந்து கொள்வதே அந்த புத்தியினுடைய சாதுரியம். அதுவே மூன்றாவது கண் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கும்போது நான் அழியாதவன் அப்படின்னு புரிந்து கொள்ளப்பா. அப்படி உனக்கு புரியலை, அதாவது சில பேருக்கு வந்து நீங்கள் சொல்கிறேன், ஆனால் எனக்கு வந்து அவ்வளவு ஒரு இதாக தெரியலையே சுவாமிகளே, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதாவது நீங்கள் சொல்கிறேன் வந்து எனக்கு அழிவு இல்லை அப்படின்னு சொல்கிறேன், இந்த சரீரத்துக்கு ஏதாவது ஆனால் அப்படியே ஆடி போயிடுறது மனசு, மூட்டு வலி வந்துட்டா அவ்வளவுதான், எல்லா வேதாந்தமும் ஓடி போயிடுறது, எல்லா சாஸ்திரங்களும் ஓடி போயிடுறது, எல்லா தெய்வங்களும் ஓடி போயிடுறது. அப்படின்னா அதற்குத்தான் சொல்கிறார், இவ்வளவு எளிதில் வந்து டக்குன்னு புரிந்து கொள்வது என்பது சிறிது சிரமமாக இருந்தாலும் மனசை தளர விடாதே, நீ உலகியல் ரீதியாகவே பார் அப்படின்னு இந்த இரண்டாவது ஐந்து ஸ்லோகங்களில், அதாவது கிட்டத்தட்ட நமக்கு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும். சரியப்பா, பிரம்மன்னு ஒரு விஷயம் இல்லை. சில பேருக்கெல்லாம் கடவுள் இல்லைன்னு புரிய வைக்கிறதுல அதை வந்து அப்படியே மற்றவர்களை கன்வின்ஸ் பண்ணுறதுல அவ்வளோ ப்ரெஷர். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னும் இன்னும் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்பு கடவுளை நம்புபவன் காட்டு மிராண்டி அப்படின்னு எல்லாம் கூட இருந்தது. ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறதுல உனக்கு எவன்பா அவ்வளவு ப்ரெஷர்? கடவுள் இல்லை, சரி இல்லை, உன்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் இல்லை, உன்னுடைய வேலையை பாரு, நான் என்னுடைய வேலையை பார்க்கிறேன். இல்லை, கடவுள் இல்லை.
அப்படின்னா ப்ரெஷர் வேறு ஏதோ இருக்கிறதுன்னு அர்த்தம். அது நம்முடைய சப்ஜெக்டே இல்லை. கடவுள் என்பது ஒரு கான்செப்ட். அந்த கடவுள் என்கின்ற விஷயத்தை புரிந்து கொள்வது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரண்டாவது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் எங்கேயாவது ராமன், கிருஷ்ணன், அதாவது வந்து சிவன், அப்புறம் மகாவிஷ்ணு அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? இல்லை. முதல் ஆறு அத்தியாயங்களில் எங்கேயாவது சொல்லியிருக்கின்றாரா என்றால் இல்லை. நன்றாக திரும்பி நான் இன்னொரு தடவை சொல்கிறதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது ஆறு அத்தியாயத்தில் அவர் சொல்ல ஆரம்பிக்கின்றார். அங்கும் கூட அவர் எப்படிப்பட்ட விஷயங்களை கடவுள் என்பவனை ஈஸ்வரன் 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 சொல்லி தான் சொல்லிக்கிட்டு போகிறார். ரொம்ப ஜாக்கிரதையாக புரிந்து கொள்ள வேண்டும். முதல் ஆறு அத்தியாயங்களில் கண்ணன் சிவனை பற்றியோ மகாவிஷ்ணுவை பற்றியோ பேசுவதில்லை. கடவுள் என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த கடவுள் என்கின்ற தத்துவத்தை புரிந்து கொண்ட சாதுக்கள் மிகப்பெரிய வரப்பிரசாதம். ரிஷிகள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்துக்கள். வாழ்க்கையை வந்து நம்முடைய அந்த ஒரு மன விகாசம், அதாவது மன வளர்ச்சி இல்லை என்கும் பொழுது சில பெரிய விஷயங்களை பற்றிலாம் நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது. அதனால தான் இவர் என்ன சொல்லிட்டார், பிரம்மன் ஒன்று இருக்கிறதுன்னு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை, அதை நான் குறையாக பார்க்கின்றேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி நீ சொன்னே அப்படின்னாக்கா அர்ஜுனா, அப்படி நீ சொல்லும் பொழுது நான் இதை சொல்கிறேன், ஒவ்வொருவரும் பிறந்தவர்கள்லாம் வந்து இறக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது இல்லையா, அது புரியறதா? ஆமாம் புரியறது பகவானே, ஏன்னா பிறந்தவர்கள் இறந்து தான் தீரணும், அப்புறம் ஏன் கவலைப்படுற? இருந்தாலும் கவலை வருகிறதே, அதுதான் ஏன்? அப்போ பிறந்தவர்கள் இறந்து போய்விடுவார்கள்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிகிறது. குழந்தைக்கு கூட கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். அப்புறம் ஏன் கவலைப்படுற? இல்லை அது அதுதானே வாழ்க்கை, அதுதான் இல்லை. ஜாதஸ்ய ஹி துருவோ மிருத்யு துருவம் ஜென்ம மிருதஸ்ய ச. உனக்கு பிறந்தவர்கள் இறந்து விடுவார்கள்னா உனக்கு தெரியும், ஆனால் இறப்பவர்கள் பிறப்பார்கள்னு உனக்கு தெரியுமா? அது தெரியாது. பிறந்தா என்ன, இங்கே பிறக்கிறது இல்லையே, எங்கோ தானே பிறக்கின்றார்கள் அப்படின்னாக்கா அதுதான் விஷயம். நீ பிறந்தது உன்னுடைய கையில் இல்லை, நீ இறக்க போகிறதும் உன்னுடைய கையில் இல்லை, மீண்டும் பிறக்க போகிறது அஃப்கோர்ஸ் உன்னுடைய கையில் இல்லை அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டாய் என்றால் அதுவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை, ஒரு புரிந்து கொள்ளுதல், எப்படி முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுக்கும்.
வாழ்க்கை என்பது ஹரதி நிமேஷாத் கால சர்வம். ஆதிசங்கரர் சொல்லியிருக்கார் இல்லையா? அவர் சொல்றார், மா குரு தன ஜன யவ்வன கர்வம் ஹரதி நிமேஷாத் கால சர்வம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் மாயா மயமிதம் அகிலம் புத்வா அப்படின்னு சொல்றார். அதெல்லாம் வந்து அப்புறம் பார்ப்போம். இந்த இந்த காலம் அப்படிங்கிறது நீ எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சொத்துக்கள் வைத்திருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் சரி, அது ஒரு க்ஷணத்தில் காலி பண்ணி விடுவார். அதுதான் இந்த உலகத்தினுடைய ரியாலிட்டி. அதனால் அதை புரிந்து கொண்டவன் அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்பதில் முனைப்புடன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் இந்த இரண்டாவது ஐந்தில் வந்து உலகத்தில் அழிந்து மீண்டும் பிறந்து மீண்டும் அழிவது என்பது அது ஒரு ரொட்டீன். அதனால் அந்த விஷயத்தை சாதாரணமாகவே ஆத்ம ஞானம் இல்லாமலேயே புரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுதும் கூட நீ இவர்களுடன் போரிடுவதில் தவறில்லை அப்படின்னு சொல்லி முடிக்கின்றார். இருபத்தி ஒன்பதாவது முப்பதாவது ஸ்லோகத்தில் வந்து கன்க்ளூஷனே பண்ணிடுறார். அதாவது என்ன கன்க்ளூஷன் பண்றார்? உன்னுள் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் உள்ளும் இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் ஸ்வரூபம் ஆத்மா என்பது அழிக்கப்பட முடியாதது. தேஹி நித்தியமவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டார். தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசித்தும் அர்ஹசி. அதனால உனக்கு கொடுத்த கடமையை ஒழுங்காக செய். மரணம் என்பது ஒரு விளையாட்டு, பிறப்பு என்பதும் ஒரு விளையாட்டு. உனக்கு இந்த ஆத்ம ஞானம் என்பது ஒரு வரப்பிரசாதம். இத்துடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ நீட்டிப்பாயாக அப்படின்னு சொல்லி நமக்கு அத்தனை பேருக்கும் சொல்லுகிறார். இதற்கு அடுத்த முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகத்திலிருந்து இந்த அத்தியாயத்தினுடைய ஐம்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் தர்ம ரீதியாக பிரச்சனைகளை அணுகுவது, அங்குதான் கர்மம் இருக்கிறது. இந்த உலகம் மற்றும் கர்மம், நான் நல்லா தான் வாழணும்னு நினைக்கிறேன் சுவாமிகளே, ஆனால் கஷ்டங்களாக வந்துகிட்டு இருக்கு. ஏன் வர்றது? யாரை போய் காரணம் சொல்கிறதுனே தெரியல. யாரை சொன்னாலும் காரணம் அப்படியே சுற்றி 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 எங்கேயோ போயிட்டு கொண்டு தான் இருக்கிறதே ஒழிய இந்த பிரச்சனைக்கு எது காரணம், யார் காரணம்னு புரிய மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி குழம்பும் போது தான் இந்த சமாச்சாரங்கள் கர்மம் அப்படிங்கிற விஷயமும் தர்மம் அப்படிங்கிற விஷயமும் கொண்டு வருகிறார் பகவான். இதை நாம் தொடர்ந்து அடுத்த தொகுப்பிலும் சிறிது மேலும் புரிந்து கொண்டு இந்த அத்தியாயத்தினுடைய சாராம்சத்தை தன்மயம் ஆக்குவோம் என்று கூறி, எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளால் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.
Sai Tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.